வணக்கம். நெல்லியடி ஸ்ரீரங்கம் டெக்ஸில் புது வருடத்தை முன்னிட்டு நிறைய சாரீஸ் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்து கண்டிருக்கிற இந்த சாரியும் அதிலே உண்டு. இந்த சாரி வந்து சில்க் காட்டன் சாரி. பார்க்கவே மிக மிக அழகாக இருக்குது இந்த சாரி. இந்த சாரியில் எட்டு கலர்ஸ் வந்திருக்கு. இந்த சாரி இந்த பார்டர் பிரிண்டில் மிக மிக அழகாக இருக்குது. அதே நேரம் பொடியில் மயில் ஒர்க்கோட வந்திருக்கு. இந்த சாரி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த சாரி இந்த ஒவ்வொரு கலரிலையுமே பன்னெண்டு சாரியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இது தனியாகவோ அல்லது குரூப்பாக கூட இதை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடித்ததை நீங்களும் ஸ்ரீரங்கம் டெக்ஸ் நெல்லியடிக்கு சென்று பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இவர்களிடம் புது வருடத்தை முன்னிட்டு வந்திருக்கிற சகல ஆடைகளையுமே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதை அது தவிர உங்களுக்கு வேண்டிய உங்களோட குடும்ப நிகழ்வுகளுக்குரிய சகல ஆடைகளையும், பட்டு சாரிகள், லெஹங்காக்கள், ஃப்ராக்ஸ், கோட் சூட், வேட்டி செட் மற்றும் குருதாக்கள் என எல்லாமே ஒரே இடத்துல இவர்களிட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.